ஷலோம், உங்கள் ஒவ்வொருவருக்கும் சமாதானம். இன்று நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிற விஷயம் என்னன்னா, பிறருடைய அவமானத்தை நாம் மூட வேண்டும். ஆம், பிறருடைய அவமானத்தை நாம் மூட வேண்டும். நீங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவியை பெற்றிருக்கிறீர்கள் என்றால், குமாரத்துவத்தின் புத்திர சுவிகாரம் உங்களுக்குள் இருக்கிறது என்றால், முதிர்ச்சியடைந்த குமாரர்களாய் இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவை அறிந்து பிதாவை அறிகிற அனுபவத்திலே நீங்கள் செல்லுகிறீர்கள் என்றால், நான் சொல்லுகிறேன், நீங்கள் நிச்சயமாக பிறருடைய அவமானங்களை மூடுவீர்கள். நீங்கள் சுகமாக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாய் இருப்பீர்கள் என்றால், நிச்சயமாக நீங்கள் பிறருடைய அவமானங்களை மூடுவீர்கள். இயேசு கிறிஸ்து இப்பூமிக்கு வந்ததின் பிரதானமான நோக்கம் என்னவென்றால், அவரது பிதாவாகிய நமது பிதாவை நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கும்படிக்கு அவர் இந்த பூமிக்கு வந்தார். இயேசு கிறிஸ்துவுக்கு பிதாவை பற்றி எந்த அறிதல் இருக்கிறதோ அந்த அறிதலை நமக்கு போதிக்கும்படிக்கு, அந்த அறிதலில் வாழும்படிக்கு பரிசுத்த ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் பவுல் அவருடைய ஜெபங்களில் இவ்வாறு சொல்லுவார், பிதாவை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று நான் ஜெபம் செய்கிறேன். பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய அவரது பிள்ளைகளாகிய நமக்கு காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்று அவருடைய குமாரர்களாகிய நாம் அறியும்படிக்கு நமக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று பவுல் வேண்டுகிறார். யோவான் 17:3 படி இயேசு கிறிஸ்து பிதாவை எப்படி அறிந்திருந்தாரோ அந்த அறிதலிலிருந்து நாம் இந்த பூமியிலே வாழும் வாழ்க்கை நித்திய ஜீவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏதோ மரித்து அதன் பின்பு நாம் போய் வாழும் வாழ்க்கை நித்திய ஜீவன் அல்ல. அந்த ஜீவன் இந்த பூமியிலேயே நாம் அனுபவித்து வாழ நமக்கு இயேசு கிறிஸ்து வழிவகுத்திருக்கிறார் பரிசுத்தாவிக்குள்ளாக. ஆங்கில வேதத்தில் இதுவே நித்திய ஜீவன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. This is eternal life. இந்த நித்திய ஜீவனை கொண்ட வாழ்க்கை முறையில் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அந்த கலாச்சாரத்தை தான் நாம் பரலோக கலாச்சாரம், ராஜ்யத்தின் கலாச்சாரம் என்று அழைக்கிறோம்.
அந்த கலாச்சாரம் பிதா, குமாரன், பரிசுத்தாவிக்குள்ளாக காணப்படும் வாழ்வியல் முறை, உறவு சார்ந்த விடயம். வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது இந்த கலாச்சாரத்தை மையமாய் கொண்ட வாக்கியங்கள் கிட்டத்தட்ட 60 முறை வந்துள்ளது. ஒருவரை ஒருவர் அன்பு செலுத்துங்கள், ஒருவருடைய பாதங்களை ஒருவர் கழுவுங்கள், ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள், ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள், ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமருங்கள், ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள். இவ்வாறு 60 முறை இந்த கிங்டம் கல்ச்சர், இந்த ராஜ்யத்தின் கலாச்சாரத்தின் அம்சங்கள் அமைந்துள்ளது. இது திருத்துவத்தின் வாழ்வியல் முறையாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ண சொல்லிக் கொடுக்கும் பொழுது இப்படி சொன்னார்: பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய ராஜ்யம் வருவதாக. பிதாவின் ராஜ்யம் இந்த பூமிக்கு வர வேண்டும். அவருடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுவது போல இப்பூமியிலே செய்யப்பட வேண்டும் என்று இயேசு ஜெபித்த வேளையிலேயே அந்த ராஜ்யத்தில் இரண்டு விஷயங்கள் நான் உங்களுக்கு மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். ஒன்று கிங்டம் கல்ச்சர், இன்னொன்று கிங்டம் குட்னஸ். ராஜ்யத்தின் கலாச்சாரம், இன்னொன்று ராஜ்யத்தின் நன்மைகள். ராஜ்யத்தின் நன்மைகளை மாத்திரம் நாம் அனுபவித்து வாழ ஆரம்பித்தோம் என்றால், கலாச்சாரம் இல்லாத இதயமாய் இருக்கும் என்றால், நாம் சுயநலமிக்கவர்களாய் வாழ ஆரம்பித்து விடுவோம். எனக்காக, எனக்குத்தான் என்ற ஒரு இடத்துக்கு நம் இருதயம் மனது வந்துவிடும். ஆனால் ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை கொண்டு ராஜ்யத்தின் நன்மைகளை நாம் அனுபவிக்கும் போது எனக்கு என்ற இடத்தை விட்டு பிறர் நலம் கருதி அதை சென்றதா நாம் வாழ ஆரம்பிப்போம். அதுதான் ஆரோக்கியமானது, அதுதான் தேவனுடைய சித்தமுமாய் இருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்தாவிக்குள் இருக்கிற கலாச்சாரத்திலே தன்னை விட பிறனை மேன்மையாக எண்ணுதல், தன்னை விட பிறனை கனப்படுத்துதல், ஒருவரில் ஒருவர் நிலைத்திருத்தல், self giving love, other centre, overflowing, இருள் இல்லாத நோ டார்க்னஸ், ஒரு மனம் ஒன்னஸ், ஃபேஸ் டு ஃபேஸ் முகமுகமான உறவு, இவ்விதமான உறவு சார்ந்த இதயத்தின் பரிமாற்றங்கள் அவர்களது உறவிலே இருக்கிறது. இந்த கலாச்சாரத்தில் ஒரு அம்சம்தான் அவமானங்களை மூடுதல், பிறருடைய அவமானங்களை மூடுதல். நீங்கள் நன்கு அறிந்த வாக்கியம், அன்போ திரளான பாவங்களை மூடும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தபோது அவருடைய அன்பினால் எத்தனை பேருடைய அவமானங்களை அவர் மூடினார். அந்த விபச்சார பெண்ணை கல்லெறிந்து கொள்ள அவர்கள் நினைத்த போது அந்த பெண்ணுடைய அவமானத்தை இயேசு மூடினார். சக்கையுடைய வாழ்க்கையிலே எல்லோரும் புறக்கணித்து அவனை தள்ளி வைத்த போதும் இயேசு அவனிடத்தில் சென்று அவனோடு உட்கார்ந்து சாப்பிட்டு அவனுடைய அவமானத்தை மூடினார். வேதத்தில் பல்வேறு இடங்களில் இயேசு கிறிஸ்து மனிதர்களால் குற்றம் சாட்டப்பட்ட, மதத்தால் குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுடைய அவமானங்களை மூடும் பொருட்டு அவர்களோடு அவர் கூட நின்றார். இதை போன்று கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி பிறருடைய அவமானங்களை முன் சென்று மூடுகிற ஒரு தேவ குமாரர்களுடைய சமுதாயம் எழும்பிக் கொண்டிருக்கிறது. பிறருடைய அவமானங்களை மற்றவர்களுக்கு சொல்லி தெரியாதபடிக்கு, பிறருடைய அவமானங்களை திறந்து காட்டாதபடிக்கு, அவமானங்களை மூடுகிற ஒரு சந்ததியாய் பிதா நம்மை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். எழுப்புதலின் சந்ததி, எழுப்புதலின் சந்ததி என்று நாம் சொல்ல கேட்டிருக்கிறோம். எழுப்புதலின் சந்ததி என்றால் என்ற ஏதோ கைதட்டி ஒரு அபிஷேகத்தில் நிறைந்து அத்தோடு முடிகிற ஒரு விஷயமா? அற்புத அடையாளங்களோடு நிறைவேற்பெறுகிற ஒரு விஷயமா? இல்லை. அது இருதயம் சம்பந்தப்பட்ட ராஜ்யத்தின் கலாச்சாரத்தையும் நன்மையும் கொண்ட ஒரு விடயமாய் இருக்கிறது. எங்கெல்லாம் எழுப்புதல் உண்டானதோ அங்கெல்லாம் அவமானங்கள் மூடப்பட்டன. சரித்திரத்திலும் சரி, வேத காலத்திலும் சரி நாம் பார்க்கிறோம், எழுப்புதல் எங்கெல்லாம் நடக்கிறதோ அந்த இடத்திலே தேவபுத்திரர்கள் தேவ அன்பின் இருதயம் கொண்டவர்களாய் பிறருடைய அவமானங்களை மூடி அவர்களை கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்துவதை நாம் காணக்கூடியதாய் இருந்தது. நாம் வாசித்திருப்போம், நோவா வெறித்திருக்கும் பொழுது அவருடைய நிர்வாணத்தை 3 மகன்களில் ஒரு மகனாகிய காம் அதை வெளியே சொல்லி நடந்து கொண்ட விதத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதன் விளைவு அவன் வாழ்க்கைக்கு என்னத்தை கொண்டு வந்தது. ஆனால் சேமும் யாப்பேத்தும் அவர்களுடைய தகப்பனுடைய நிர்வாணத்தை மூடினார்கள். பழைய ஏற்பாட்டிலேயே அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்றால், இன்றைக்கு நாம் கிறிஸ்துவை தரித்திருக்கிறோம், கிறிஸ்துவின் சுவாபம் என்னவென்று அறிந்திருக்கிறோம். புதிய உடன்படிக்கையின் ஊழியக்காரராகிய நாம் நம்முடைய சபையிலும் சமுதாயத்திலும் பலிபீடத்தில் நாம் செய்யும் பிரசங்கம் நேரங்களிலும் பிறருடைய அவமானங்களை தெய்வீக அன்பினால் மூடுகிறோமா? அல்லது மாறாக காமை போல மற்றவர்களுக்கு அந்த அவமானத்தை சொல்லி திரிந்து கொண்டிருக்கிறோமா? அப்படி அவமானத்தை நாம் சொல்லி திரியும் போது என்ன நடக்கிறது என்றால், அதற்கான விளைவை நாம் சந்திக்க ஏற்படும், நம்முடைய சந்ததி சந்திக்க ஏற்படும். சாபம் என்ற ஒரு விஷயம் புதிய உடன்படிக்கையின்படியால் இல்லை, அது நாம் அறிந்தது.
ஆனால் சாபமான விளைவுகளை நாம் வரவழைத்து கொள்ள முடியும். இவ்வாறு பிறரை பற்றி நாம் அவதூறாய் கோல் பேசுவதின் மூலம், பிறருடைய காரியங்களை அவமானப்படுத்தி சொல்லுவதின் மூலம் நாம் அதனுடைய அறுவடையை நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சந்ததி வாழ்க்கையிலும் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறோம். அது நல்லதில்லைங்க. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, சில வருடங்களுக்கு முன்பதாக இலங்கை தேசத்திலே ஒரு மிகச்சிறந்த பிரபல்யமான மூத்த ஊழியன் மேகம் போன்ற திரளான சாட்சிகளோடு சேர்ந்தார். அதாவது அவர் மரித்து விட்டார். நான் இரவு 12 மணி அளவிலே அவருடைய தேகம் வைக்கப்பட்டிருக்கிற வீட்டிலே நான் அவரை பார்க்க போயிருந்தேன். அந்த நேரத்திலே அவருக்கு நெருங்கிய அவருடைய ஆவிக்குரிய குமாரன் இந்திய தேசத்திலிருந்து வந்திருந்தான். அங்கு அநேக மக்கள் அங்கு கூடியிருந்தார்கள். நான் பின்பதாக இருந்தேன். அவர் என்னை கண்டு ஓடி வந்து என் கையை பிடித்து கொண்டு போய் அந்த தேவன் மனிதனுடைய தேகத்தின் பக்கத்திலே வைத்து என்னிடம் சொன்னார், இங்கு வந்திருக்கிற ஜனங்கள் எல்லாரும் இவருடைய இறப்பிலே வந்து பங்கு கொண்டிருக்கிறார்கள் அனுதாபங்களை தெரியப்படுத்தும்படிக்கு. ஆனால் இவர் உயிர் வாழும் பொழுது இவரை அவ்வளவு அவமானப்படுத்தினார்கள். இவரை பார்த்து பைத்தியக்கால கிழவன் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த இடத்தில் வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் தெய்வீக ஒரு பரிமாற்றம் நடந்து கொண்டிருக்கிறது. சொத்துரிமையை பரிமாற்றம் பண்ணி கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சில ஆவிக்குரிய அர்த்தங்களோடு என்னோடு பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் இந்த ஆவிக்குரிய பரிமாற்றத்தின் பகிர்ந்தளிப்பை பெற்றுக்கொள்வதற்கு உங்களை போன்றவர்கள்தான் முன்வரிசையில் இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த தேகத்துக்கு முன்பதாக என்னை வைத்து எனக்கு தலையில கை வைத்து ஜெபித்து ஒரு விஷயத்தை என்னிடம் சொன்னார். தகப்பன்மார்களுடைய அவமானத்தை மூடுகிற சந்ததியாய் கர்த்தர் உங்களை பார்க்கிறார் என்று சொல்லி. ஆம், அதை தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய தகப்பன்மார்களுடைய அவமானத்தை மூடுகிற சந்ததியாய் நாம் காணப்படுகிறோம். அவ்வாறு அவர் சொல்லும் பொழுது எனக்குண்டான உணர்வை என்னாலே விவரிக்க முடியாது. ஏனென்றால் நம்முடைய முன்னோடிகளாகிய அநேக தேவ மனிதர்களை குறித்து இருக்கிற அவமானங்களை எப்படி நாம் மூடப்போகிறோம்? தேவகுமாரர்கள், இப்படிப்பட்ட தேவகுமாரர்கள் வெளிப்படும்படிக்கே சர்வ சிருஷ்டியும் கர்ப்பவேதனைப்படுகிறது. கிறிஸ்து சிலுவையிலே நம் அவமானங்களை மூடியது நமக்கு ஞாபகம் இருக்கிறது அல்லவா? ஆதாமும் ஏவாளும் அந்த பழத்திலே பங்கு கொண்டு நிர்வாணிகளாய் ஒளிந்திருக்கும் பொழுது தேவன் வந்து கேட்கிறார், உன்னை நிர்வாணி என்று சொன்னது யார்? அதை தாண்டி அவர்கள் நிர்வாணமாய் இருக்கிறபடியினால் அத்தி இலைகளை எடுத்து உடுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் அவர்கள் அவமானத்தை அவர்கள் அத்தி இலையினால் மூடினாலும் கூட அது அவர்களுக்கு பொருந்தவில்லை.
பிதா வந்து அந்த அத்தி இலைகளை நீக்கி தோளிலான ஒரு ஆடையை அவர்களுக்கு கொடுக்கிறார். இயேசுவின் இரத்தம் அவருடைய அவமானங்களை மூடுகிறது. பிதாவை பார்த்தீர்கள் என்றால் அந்த இடத்திலே அவர் செயற்பட்ட விதம் அவருடைய பிள்ளைகளுடைய அவமானத்தை அவருடைய அன்பினாலே மூடினார். அதன் வெளிப்பாடாக தான் சிலுவையிலே அவர் அந்த கோலமானார். நமக்காக அவர் நிர்வாணமானார். அவருடைய ஆடைகளால் நம் அவமானங்கள் பூட்டப்பட்டது. ஆம், உங்களுடைய அவமானங்கள் பூட்டப்பட்டது. இயேசு ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி, அந்த 2 குமாரர்களையும் அந்த தகப்பன் கையாண்ட விதமே மிகச்சிறந்த ஒரு அவமானத்தை மூடுகிற ஒரு விடயத்தை அந்த இடத்தில் காண்பிக்கிறது. இளைய குமாரன் தன் தகப்பனை விட்டு திரும்பி வரும் பொழுது அவமானத்தை முற்றிலும் சுமந்தவனாக திரும்பி வருகிறான். ஏனென்றால் யூத கலாச்சாரத்தின்படி தகப்பன் உயிரோடு இருக்கும் பொழுது அவனுடைய சொத்துக்களை பிரித்தெடுப்பது என்பது அது மரணத்துக்கு ஏதுவான ஒரு செயலாக இருக்கிறது. கல்லெறிந்து கொள்ள முடியும் அவர்களால். ஆனால் அவன் அப்படி வரும் பொழுது தகப்பன் இங்கிருந்து அவனை பார்த்து ஓடுகிறார். உங்களுக்கு தெரிந்திருக்கும், நீங்கள் இருக்கிற நாட்டிலே தமிழர்கள் சரம் என்று இலங்கையில் சொல்லுவோம், லுங்கி என்று சொல்லுவோம். இந்தியாவிலே நாம் கட்டி கொண்டு ஓட முடியாது. அதை நல்லா தூக்கி தொடைக்கு மேலே கட்டி கொண்டு தான் நம்மளால் ஓடலாம். யூத கலாச்சாரத்தின்படி அவர்கள் அணிந்திருக்கிற ஆடையானது மிகவும் நீளமாக இருக்கும். அதை தூக்கி முட்டிக்கு கீழ், முட்டிக்கு மேலே கட்டி ஓடுவார்கள் என்றால் அது ஒரு அவமானத்தின் சின்னம் என்று உங்களுக்கு தெரியும் அல்லவா? அந்த அவமான மகன் மேலே வருவதை தன் பக்கம் திருப்பும்படி அந்த தகப்பன் ஓடி போய் அவன் மேலே எரிகிற கல்லை, அவமான கல்லை தன் பக்கம் திருப்பும்படிக்கு அவனை ஓடி போய் அரவணைத்து முத்தமிட்டு முத்தத்தினாலே அவனுடைய அவமானத்தை மூடுகிறார். அந்த அவமானத்தை தன் பக்கம் ஏற்றுக்கொண்டார். அதை தான் நாம் சிலுவையில் கூட பார்க்கிறோம். இன்றைக்கு உங்களுடைய சொந்த உறவுகளின் அவமானங்களை, உங்கள் சமுதாயத்தின் மக்கள்களுடைய அவமானங்களை, உங்களுடைய ஆவிக்குரிய பிள்ளைகளுடைய தகப்பன்மாருடைய அவமானங்களை மூடுகிற நபராய் சந்ததியாய் நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி பிதா உங்களிடம் விருப்பம் கொண்டவராயிருக்கிறார். எழுப்புதல் என்றால் நான் நினைக்கிறேன் அது பரலோக கலாச்சாரத்தை சம்பந்தப்படுத்திய ஒரு தெய்வீக அசைவாய், ஒரு மூவா இருக்குது என்று சொல்லி. அவமானத்துக்கு பெரிதான ஒரு வல்லமை இருக்கிறது. அந்த அவமானம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இல்லாதாக்க அது வல்லமை மிக்கதாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையிலும் நான் ஒரு குறிப்பிட்ட வருட காலத்துக்கு முன்பதாக நான் தேவ மனிதனாய் இருக்கும் பொழுதே நான் அவமானங்களை சந்தித்தேன். அந்த நேரத்திலே உபதேசங்களாலும் பலவித ஊழிய தொடர்புகளிலும் இருந்தவர்கள் என்னை விட்டு போனார்கள். ஆனால் என் சொந்த குடும்பம் என்னோடு இருந்தது. ஒரு சில நல்லுள்ளங்கள் என்னோடு இருந்தது. அப்பொழுது ஒன்றை நான் அறிந்து கொண்டேன், அவமானத்தின் வல்லமை காட்டிலும் குடும்பத்தின் வல்லமை பெரியது என்று சொல்லி நான் திரும்பவும் எழுந்தேன். ஏனென்றால் என் அவமானங்கள் மூடப்பட்டது குடும்பத்தின் வல்லமையினால், திரியேக குடும்பத்தின் வல்லமையினால். என் தகப்பன்மார்கள், ஆவிக்குரிய தகப்பன்மார்கள் என்னோடு நின்றார்கள், என்னை பலப்படுத்தினார்கள். இன்றைக்கு அநேக அநேகருடைய அவமானங்களை மூடி அவர்களை குணப்படுத்தி ஸ்திரப்படுத்தி அவர்களை கிறிஸ்துவுக்குள்ளான தேறினவர்களாய் நிறுத்தும்படிக்கு தேவன் என்னையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இயேசு சொன்னார், சீக்கிரமாய் வருகிறது ஒரு காலம், அது பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் எங்கும் தொழுது கொள்கிற காலம் என்று சொல்லி. அந்த கிணத்தடியிலே இருந்த சமாரிய ஸ்திரீயின் அவமானத்தை பிதாவின் இதயம் கொண்டவராய் இயேசு அந்த இடத்தில் மூடினார். பிதாவின் அன்பு அவருடைய திரளான பாவங்களை அந்த இடத்தில் மூடிற்று. அவருடைய வாழ்க்கை முற்றிலும் மாறிற்று. இயேசு எப்படி தேடி தேடி பிறருடைய அவமானங்களை மூடி அவர்களை நேசித்தாரோ, அப்படியே பிறருடைய அவமானங்களை நாம் மூடுவதே தேவனுடைய ஊழியத்தின் ஒரு பிரதான அம்சமாக இருக்கிறது. இன்றைக்கு சமுதாய வலைத்தளங்களை நாம் திறந்து பார்ப்போம் என்றால் ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், பல டிக்டாக் போன்ற சோஷியல் மீடியாக்களிலே தேவ மனிதர்களை பற்றியும் தேவ பிள்ளைகளை பற்றியும் சமுதாயத்தில் இருக்கிறவர்களை பற்றியும் அசிங்கப்படுத்துவதிலும் அவர்களை கண்மூடித்தனமாக குறை சொல்லுவதிலும் இன்றைக்கு மனிதனுடைய இருதயம் திரும்பி இருக்கிறது. இந்த இடத்தில்தான் நீங்கள் கிறிஸ்துவாய் வெளிப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. யாரோடும் நாம் பழகாமல் ஏதோ அவங்களை தெரிந்தபடியினாலே அவர்களை நாம் நியாயம் தீர்த்து விடக்கூடாது. நாம் அவமானமாய் பார்க்கும் அந்த மனிதர்களோடு நெருங்கி பழகி பார்த்தோம் என்றால்தான் அவர்களை சரியாய் அறிந்து கொள்ள முடியும். அந்த அறிதலில் ஏற்படும் ஒரு புரிதல் தான் அவர்களுடைய ஒவ்வொரு செயற்பாட்டுக்குமான ஒரு புரிதலை நமக்குள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை தான் நான் இப்படி சொல்லுவேன், தெரிதல், அதன் பின்பு அறிதல், அந்த அறிந்த பின்பு அவர்கள் செய்கிற விஷயங்களுக்கான புரிதல் நமக்கு இருக்கும் என்று சொல்லி. ஆகவே அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு புரிதல் இல்லாதபடி நாம் கண்மூடித்தனமாக யாரையுமே நியாயம் தீர்த்து விடக்கூடாது. இது கிறிஸ்துவுக்குள்ளான குணம் கிடையாது. ஒரு சில வருடங்களுக்கு முன்பதாக ஒரு தேசத்திலே எழுப்புதல் நடந்தது, ஒரு தெய்வீக அசைவு. அந்த அசைவிலே காரணராக இருந்த அந்த தேவ மனுஷன் தன்னுடைய பர்சனல் அசிஸ்டண்டாக இருந்த பிஏ கூட ஒரு தகாத உறவிலே உறவு கொண்டு விட்டார். அதை வெளியே அப்புறம் தெரிய வருது. அநேகர் அவரை நியாயம் தீர்த்து அவருடைய அவமானத்தை எல்லா இடத்திலும் சொல்லி அவரை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு தேவ மனுஷன் அந்த இடத்திலே ஒரு தகப்பன் இதயம் கொண்டவராய் அங்கே போய் நிற்கிறார் அவருக்காக. பிற ஊழியக்காரர்கள் அவரை பார்த்து சொல்லுகிறார்கள், தயவு செய்து நீங்கள் இந்த இடத்தை விட்டு போயிருங்க, உங்க பேருக்கு களங்கம் விளைவித்து விடாதீங்க, உங்க பேருக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படின்னு சொல்லும்போது அந்த தேவ மனிதன் சொல்கிறார், இல்லை, நான் இவருக்காக நிற்பேன் என்று சொல்லி அவருக்காக எய்யப்பட்ட அம்புகளை, அவரை பார்த்து சுட்ட புல்லட்ஸை இந்த தகப்பன் இதயம் கொண்ட தேவ மனிதன் வாங்கி கொண்டார். வாங்கி கொண்டு அந்த விழுந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்ன தேவ மனுஷனை அவர் தூக்கி எடுத்து இன்றைக்கு பார்த்தால் அந்த தேவ மனிதன் எழும்பி மீண்டும் பலவிதமான தெய்வத்துவத்தின் அசைவுகளுக்கு அவர் காரணமாய் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவே அவர்களுக்காக மரித்தார். அவர்கள் விழுந்தாலும் எழுந்தாலும் அது கிறிஸ்துவுக்காக தான். கிறிஸ்துவே அவர்களுக்காக இரத்தம் சிந்தினார். அந்த இரத்தத்தின் வல்லமை மீண்டும் அவர்களை அவர்களுடைய ஸ்தானத்திலே வைக்க வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. நீங்கள் ஒரு சிறந்த தகப்பனாய் இருப்பீர்கள் என்றால் உங்களுடைய குமாரர்களுக்காக, உங்களுடைய ஆவிக்குரிய குமாரர்களுக்காக நீங்கள் புல்லட் வாங்குவீர்கள். அவர்களை பார்த்து நோக்கி சுடுகிற ஒவ்வொன்றையும் நீங்கள் முன்பதாக வாங்கி அவர்களை பாதுகாப்பீர்கள். இது தெய்வத்துவத்தின் சுவாபமாக இருக்கிறது. ஏன் நம்மளால் பிறருடைய அவமானத்தை மூட முடியவில்லை? ஏன் அவர்களை கனப்படுத்த முடியவில்லை? கஷ்டப்படுகிறோம் என்று பார்த்தால் மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 27ஆம் அதிகாரத்தில் முழுவதும் நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் அதற்கான காரணத்தை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளலாம். ஒன்று பொலிட்டிக்கல் ஸ்பிரிட், இன்னொன்று ரிலிஜியஸ் ஸ்பிரிட். அரசியலின் மனநிலை, இன்னொன்று மதத்தின் மனநிலை. மதத்தின் மனநிலையும் அரசியலின் மனநிலையும் நமக்கு இருக்கும் என்றால் நிச்சயமாக நம்மால் பிறருடைய அவமானங்களை மூட முடியாது. அந்த இடத்தில் பார்த்தீர்கள் என்றால் இயேசுவை எல்லோரும் அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். பிலாத்து அந்த இடத்திலே அவனால் என்ன செய்வதென்று தெரியாது தன் பேரை காப்பாற்றி கொள்ளும்படிக்கு அந்த இடத்திலே மெதுவாக கையை கழுவி விட்டு அங்கிருந்து நகர்ந்து செல்கிறான். ஆம், அரசியலின் மனநிலை, பொலிட்டிக்கல் ஸ்பிரிட் நமக்கு இருக்கும் என்றால் நம் பேரை பாதுகாத்து கொள்ளணும், நம் பேருக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிறருடைய அவமானத்தை மூடாது நம் கையை கழுவி விட்டு அந்த இடத்திலிருந்து நாம் போய்விடுவோம். அதே நீங்கள் கீழே வாசித்து பார்த்தீர்கள் என்றால் வேதத்திலே யூத மத தலைவர்கள், வேத பாரகர்கள் எல்லாம் இருந்த அந்த இடத்துல பரிசேயர்கள் எல்லாரும் அந்த இடத்துல இருந்து சொல்லுகிறார்கள், இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யும், கொலை செய்யும் என்று சொல்லி. மதத்தின் ஆவி கொலை செய்யும், அரசியலின் ஆவி கை கழுவும். இன்றைக்கு இருக்கிற அரசாங்கத்தின் நிலையை பற்றி நான் அந்த ரோலை பற்றி நான் பேசல, நான் மென்டாலிட்டியை பற்றி பேசுகிறேன். ஆமாம், நமக்குள்ள பொலிட்டிக்கல் மென்டாலிட்டி இருந்துச்சுன்னா நம்ம மெதுவாக கையை கழுவிக்கிட்டு போயிட்டே இருப்போம்.
நமக்கு ரிலீஜியஸ் மென்டாலிட்டி இருக்குன்னா பிறருடைய அழிவை நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இந்த இரு மனநிலையும் நமக்கு இருக்கும் என்றால், இல்லை ஏதேனும் ஒன்று இருந்தாலும் இரு மனநிலை இருந்தாலும் நிச்சயமாக நம்மளால் பிறருடைய அவமானங்களை மூட முடியாது. பிறருடைய அவமானங்களை மூடும்படிக்கு உங்கள் பேரை இழக்க ஆயத்தமாயிருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஒரு சிறந்த தேவனுடைய குமாரர்களாய், முதிர்ச்சியடைந்த குமாரர்களாய் இருப்பீர்கள். எல்லாராலும் இது பண்ண முடியாது. ஆனால் தேவ ஆவியினால் நடத்தப்படுகிற தேவனுடைய புத்திரர்களாய் மாத்திரமே இதை பண்ண முடியும். சர்வ சிருஷ்டியும் கர்ப்பவேதனைப்படுகிறது, ஆவலாய் காத்திருக்கிறது. இப்படிப்பட்ட தேவகுமாரர்கள் வெளிப்படும்படிக்கு ரோமர் 8 சொல்லப்பட்டிருக்கிறது. சர்வ சிருஷ்டியும் கர்ப்பவேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். தேவனால் பிறந்தவர்களெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று யோவான் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவனால் பிறந்தவர்களால் சமாதானம் பண்ண முடியாது. ஆனால் சமாதானம் பண்ணுவதற்கு தேவ ஆவியினால் நடத்தப்படணும். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் அதை நான் முன்பு சொன்னது போல தேவ புத்திரர்களாய், முதிர்ந்த புத்திரர்களாய் இருக்க வேண்டும். முதிர்ந்த புத்திரர்கள் மாத்திரமே சமாதானம் பண்ணுவார்கள். அதே போல தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறவர்களால் பிறருடைய அவமானத்தை மூட முடியாது. தேவ பிள்ளைகள் என்ற இடத்திலிருந்து தேவ புத்திரர்கள் என்ற வளர்ச்சிக்கு வருகிற தேவ குமாரர்களால் மாத்திரமே பிறருடைய அவமானங்களை மூட முடியும். இந்த வாய்ஸ் மெசேஜை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுவது என்னவென்றால், இந்த ஜென்ரேஷன் நம்ம தான் <laughs> ஷேம் ஃப்ரீயான ஒரு ஜென்ரேஷனை எழுப்பணும். ஷேம்லெஸ்ஸுக்கும் ஷேம் ஃப்ரீக்கும் வித்தியாசம் இருக்குது. Shameless என்பது இந்த செலிபிரிட்டி கல்ச்சர். இன்றைக்கு ஒரு ஆளை நான் திருமணம் பண்ணுவேன், யாரோடும் வாழுவேன், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையும் வாழுவேன், எனக்கு அதில் எந்த வெட்கமும் இல்லை என்பது shameless life style. But shame free life style என்பது கிறிஸ்து எல்லாரையும் அந்த இடத்துக்கு கொண்டு வந்தார். ஷேம் ஃப்ரீயா கிருபாசன அண்டையிலே தைரியமாய் கிட்டி சேரும்படிக்கான அடிமை இடத்திலிருந்து அப்பா பிதாவே என்று அழைக்கப்படுகிற இடத்துக்கு கொண்டு வந்தார். இன்றைக்கு கிறிஸ்து இயேசு இருக்கிற வண்ணமாய் பூமியில் இருக்கிற நாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களை ஷேம் ஃப்ரீ என்ற இடத்துக்கு கொண்டு வர நாம் அழைக்கப்பட்டுள்ளோம். இயேசு சொன்னார், நீங்கள் உலகத்தின் முடிவு பரியந்தம் போய் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி. சாட்சிகள் என்றால் ஏதோ ஒரு தியரியாய் பேசுவது அல்ல. எனக்கு நீங்கள் டிஸ்பிளே, என்னை உங்களை பார்த்தால் என்னை பார்த்தது போலவே இருக்கும். என்னை பிரதிபலிக்கிறவர்களாயிருங்கள். ஆமா, என்னை பிரதிபலிக்கிறவர்களாயிருங்கள் என்று நாம் யாருடைய குணத்தை பிரதிபலிக்கிறோம் என்று சொல்லி நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இயேசுவை நம்புங்கள் என்று சொல்ல அவசியம் இல்லை. நம்முடைய பேச்சை காட்டிலும் நம்முடைய வாழ்க்கை முறையிலே கிறிஸ்துவின் அன்பு வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி நான் உங்களை அழைக்கிறேன். அதை தான் தேவன் விரும்புகிறார். நற்செய்தியை பிரசங்கிக்கிறவர்களாய் நாம் காணப்படுவதற்கு பதிலாக அந்த நற்செய்தியை வாழும் வாய்ப்பை பிதாவின் அன்பு நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. ஆகவே பேசுவதை காட்டிலும் அனுபவித்து வாழ்ந்து காட்டுவது மிகச் சிறந்தது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுவோம் என்றால் நம்முடைய அயல் வீட்டாரிடத்திலே போய் நீங்கள் இயேசுவை நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்ல தேவையில்லை. வேதம் சொல்லுகிறது, உன் அயலானுக்கு நீ போதிக்க வேண்டியதில்லை, எல்லாரும் தேவனால் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். பூமி எப்படி சமுத்திரமானது ஜலத்தினால் நிரம்பியிருக்கிறதோ அதே போல இந்த பூமியானது கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரம்பியிருக்கும். எப்படி மகிமையினால் நிரம்பியிருக்கும் என்றால் அந்த மகிமை நீங்களும் நானும் தான். அந்த மகிமையை சுமந்த தேவ புத்திரர்கள் சமுத்திரத்தை போல இந்த பூமியின் வெற்றிடங்கள் தெரியாதபடிக்கு சமுத்திரத்தின் ஜலம் எப்படி நிரம்பி இருக்கிறதோ சுற்றிலும் அதே போல தேவகுமாரர்களாய் நாம் வெளிப்படும் பொழுது முற்றுமாக முற்றுமாக அவமானங்கள் நீக்கப்பட்ட ஒரு சந்ததி எழுந்திருக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் அநேக அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த அவமானத்தை கிறிஸ்துவின் அன்பு மன்னித்தது, மூடியது. உங்கள் வாழ்க்கையிலும் சிலர் வந்து நின்றார்கள். ஆம், நீங்கள் எவ்வளவாய் கிறிஸ்துவினால் மன்னிக்கப்பட்டீர்களோ, உங்களுடைய அவமானங்கள் எப்படி மூடப்பட்டதோ அதை மறந்து விடாதீர்கள். நாம் பிறருடைய அவமானங்களை மூடுவோம். எவ்வளவாய் மன்னிக்கப்பட்டவர்களாய் கிறிஸ்துவின் அன்பிலே உணர்ந்து கொண்டிருக்கிறோமோ, நம் இதயம் உணர்கிறதோ, அதே போல பிறரையும் நாம் மன்னிப்போம். அன்பினால் சகல பாவங்களையும் மூடுவோம். இப்படி நாம் செய்வதனால் தெய்வத்துவத்தின் ஞானம் நம் மூலம் வெளிப்படும். அந்த ஞானம் சுத்தமுள்ளது, இணக்கமுள்ளது, அதில் தீங்கு இல்லை, சகலத்தையும் தாங்குகிற அன்பை கொண்டதாக இருக்கிறது. தேவ சமாதானம் தானே உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.